பாடகி டிலக்ஸினிக்கும் ஒரு சாக்லேட் பேக் கொடுத்துருக்கு. சந்தோஷமே. இல்லை தங்க கேண்டோஸும் உங்களுக்கு ஒரு சொல் உடுப்பும் இருக்குது. சரி, தங்க அவனுடைய கேண்டோஸ் சாப்பிடுங்க. என்ன ஆட்டுக்கால் எலும்பு சூப் வச்சு குடிக்கும் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா அதில் நீண்ட நாட்கள் சந்திச்சு எப்படி சொல்லுவாங்க அவ நினைவு என்ன சொல்கிறாங்க, அந்த அன்புக்கு வந்து சாக்லேட் என்னன்னு சாப்பிடுங்க.
ஒரே வேலை தான் வேலை.
சூப்பரான முறையில் ஆட்டெலும்பு சூப். நாங்கள் ரித்திக் வீட்டை வந்துருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க இல்லை, ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஸோ அப்போ நாங்கள் கொடுத்துட்டு வரோம். எரோமி குட்டி, எரோமி குட்டி ஏன் கண்டுக்கேன்? நானா பார்த்தீங்களா லேட்டாக வந்தாலும் சாக்லேட்டோட வந்திருக்கிறேன்.
ஜெரமி கதைங்க
என்ன என்ன தடிமேனும் ஆளுக்கு அதான் டல்லாக இருக்கிறேன்.
கதை. ஓ தடிமனும் ஆளுக்கு முழுவா வாத்தினது.
இங்கே இப்போ சாக்லேட் இருக்குது, எடுத்து வடிவாக சாப்பிடுங்க. என்ன எங்கே அம்மா?
அம்மா கிட்ட பல்லு கொதிக்கின்னு யோகையை கூட்டி கொண்டு போகுது.
பல்லு அம்மா வெளியில் போயிட்டா. அவளை கண்ணில் நடந்த அவங்க தங்காம்படி பாப்பாக்குறான்.
அது கக்கட்டி கொண்டு வருது.
இந்தாங்க பிள்ளை வச்சு சாப்பிடுங்கோ, நான் போயிட்டு வரேன். என்ன அவன் நிறைய நாள் தானே இப்போ தெரியாது என்ன.
ஆ அதான் அதான் மறந்துட்டது.
சரி பிள்ளை சாக்லேட்டை வச்சு சாப்பிடுங்க, அதுக்கு இருக்கு என்ன பலகாரமும் கிடக்குது, சாக்லேட் எல்லாம் இருக்குது நிறைய. சரியோ? இங்கே
கதைங்கவன் ஐ கணக்கா சாக்லேட் என்ன?
இது கழுக்க மாட்டாவாம் என்ன. சுக்கு குட்டின்ற பங்கையும் இங்கே கொண்டு வந்துட்டோம். ஓகே, கொண்டு போய் கொடுப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கு இல்லை. வாங்க ஐஸ்கிரீம் குட்டி குடிங்க கொண்டு ஏஞ்சி குட்டி வாங்கோ. இது ஏஞ்சி குட்டிக்கு பெருசா சாக்லேட்டு கிடக்கு. பிள்ளை எல்லா சட்டையிலும் இருக்காம்மா. விடுங்கம்மா. ஏனம்மா நிற்கிறது எடுத்தீங்களம்மா? Thank you சொல்லுங்க. இப்போ நாங்கள் அந்த பாடகி டிலக்ஸினிக்கும் ஒரு சாக்லேட் பேக் கொடுத்துருக்கு. சந்தோஷமே. சாப்பிட்ட குறியோட கூட்டி வந்துட்டு போய் சாப்பிடுங்க. நீண்ட நாட்கள் சந்திச்சு எப்படி சொல்லுவாங்க, ஒரே வேலை.
ஒரே வேலை தான் வேலை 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 வேலை.
நாங்களும் நான் சரியான பிஸி. நீண்ட நாட்களுக்கு அப்புறமே என்னுடைய சகோதரங்களை காண்றேன். சொன்ன எங்களை எப்படி?
நல்ல ஜோப் இரவு வேலை தான் வேலை.
ஓ இது கொஞ்சம் வளர்ந்தோண்டு வரணும் தான் படிவே இருக்கு.
ஆமாம், உருண்டை வாங்கி கிடக்கானே.
அந்த பார்த்து வளர்ந்தா அப்புறம் என்ன மேய்க்கிறது?
ஓ கண்டிப்பா.
வளர முன்னாடி என்ன மேய்க்கிறது? சரி, இந்த தினம் உங்களுக்கு நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேன்.
என்ன இது சாப்பிடு கொண்டு வச்சு.
பலகாரப்பை. ஸோ பலகாரமும் சாக்லேட்டும் இருக்குது. இது வந்து விசேஷம் என்னென்னா, சுவிஸில் இருக்கான அக்கா நேற்று நம்ம சந்தித்தது இப்போ கணேசன் லலிதா அக்கான்னு சொல்லி அவள் எல்லாம் வந்து உங்களை சந்திக்காத நிறைய மிஸ் தான், மிஸ்ஸிங் தான் அவ.
என்ன விசேஷம்? அப்படியாக்கா?
ஓ சரியான மிஸ்ஸிங்கு.
சரி சரி.
அப்போ ஆனாடி அவ என்ன சொல்கிறா, அந்த அன்புக்கு வந்து சாக்லேட் என்னன்னு சாப்பிடுங்க. சரிதானே?
சாக்லேட் என்ன பானியா போட்டு கிடக்கு?
அது அப்படித்தானே. வினய என்ன ஃப்ரிட்ஜுக்கு வச்சா எல்லாம் உருகி போட்டுது.
ம் ம்.
சாக்லேட்டும் பலகார பையனுக்கு சாப்பிடுங்க.
Thanks அக்கா. Okay okay.
Thank you. இதில் தங்க கேண்டோஸும் உங்களுக்கு ஒரு சொல் உடுப்பும் இருக்குது. சரி, தங்க அவனுடைய கேண்டோஸ் சாப்பிடுங்க. என்ன ஓமோ என்ன கொஞ்சம் வாடிட்டா தடிமைனா?
கேரளா அதுதான் பார்த்துறேன். சரிங்க, அப்புறம் நான் உங்களை சந்திப்பேன் கிட்ட.
சரி, ஓகே.
சரிதானே? நன்றி.
சரி, ஓகே, நன்றி.
Thanks. சரி, கொண்டு போங்க, கொடுங்க. இப்போ என்னென்ன வருதோ அப்படியே கூப்பிட்டு தருவேன்.
ஆமாம்.
சரிதானே?
திருவண்ணாமலை.
சரி. பாருங்க, நடு ரோட்டில் எவ்வளோ எருமை கூட்டம் வந்து, இவ்வளோ எருமைப்பா. இப்போதான் மேய்ச்சலுக்கு போகுது.
ஒரு எருமை 2 லட்சம்.
ஒரு எருமை 2 லட்சம்.
இதெல்லாம் 4 லட்சம்.
ஆ.
இந்த எருமையெல்லாம் 4 லட்சம் வரும்.
இவ்வளோ எருமை. வா.
கீழே ஊற்றிட்டு போகிற.
இவ்வளோ எருமைண்டு பாருங்க. வா, பெரிய பெரிய எருமை. இந்த எருமை இந்த கொம்பு எப்படி இருக்குண்டு.
எருமை
அப்பா, யானை மாதிரி கிடக்கு. பார்க்க.
எருமை எருமை மாடுகள் கோழி பாருங்க. இந்த நாட்டில் எல்லாம் பார்க்குறோம். 400 ஒரு மாடு.
எருமைகளுடன் நாங்கள் நடந்து திரிகிறோம் ஸ்லோலி. நோம்பன் எருமையை பாருங்க, என்ன பெருசுண்டுன்னு. ஒரே லைன்ல போய் நம்ம என்ன ரோட்டால.
எவ்வளோ கிலோ இது? எத்தனை கிலோ இருக்கும்? ஒன்று 400 கிலோ, 500 கிலோ இருக்கும்.
பெரிய எருமையோ?
ஓ, 600 கிலோ இருக்கு. இவர் தான் லீடர்.
இவர்தான் லீடர். அதான் நான் நினைச்சேன்.
இந்த அம்மா வயசான அம்மா.
ஆ, இன்றைய தினம் காலையில நல்ல நல்ல அழகான காட்சிகள் தான். இப்போ பாருங்க, நல்லி எலும்பெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கு வந்து ஒரு ஆட்டுக்கால் எலும்பு சூப் வச்சு குடிக்கும் 2 நாட்களுக்கு அப்புறமா அதெல்லாம் இனித்தான் கட் பண்ணி வடிவாக க்ளீன் பண்ண வேணும். அப்புறமா வந்து பாருங்கள், குளத்து மீன் சிலாப்பியும் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கு எங்களுடைய மதிய சமையலுக்கு ஓகே, இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஆட்டுக்கால் எலும்பு சூப் தான் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எலும்பெல்லாம் வடிவாக மஞ்சள் போட்டு கழுவி அப்படியே வச்சுருக்கிறேன். இப்போ சூப்புக்குன்ற தினம் இவ்வளோ தான் போட போகிறேன். பாருங்கள், எல்லாம் சேர்வே மினிமம் நாம இடிக்க வேணும். இதுக்கு வந்து தண்ணியும் உப்பும் மட்டும் அப்படியே முதல்ல அவிய விட. மண் சட்டியில் வைத்த ஆட்டெலும்பு சோப்பு. பாருங்க, மஞ்சள் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்படி எல்லாம் நல்லா அவிய வேணும். முதல்ல நல்லா அவியட்டு உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா அவிய விட்டுருக்கு. எல்லா சேர்வையும் போட்டு பாருங்கள், நல்லா இடிக்கிற முண்டாத்தானே போடுற நாடு. அடுத்தா உள்ளி போட போகிறோம். புதிய மண் சட்டி தானே, இப்போ கொஞ்சம் சட்டியே நல்லா வேகத்தானே வேணும். பாருங்கள், ஆரஞ்சு இருக்கு. பாருங்கள், எலும்பெல்லாம் நல்லா சூப்பராக அவிஞ்சு வந்துட்டுது. அப்படியே இருக்க நாம் எடுத்து வச்சுக்கான சேர்வை தேசி புளி வந்து இறக்கைக்க தான் போடும். நாம் இப்படித்தான் ஆட்டெலும்பு சூப். இது எதுனா மண் சட்டியில் வைத்த காரசாரமான ஆட்டெலும்பு சூப். பாருங்க, நல்லி எலும்பெல்லாம் குடிக்கும்போது தான் நாம் இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம். இப்போ இந்த சேர்வையெல்லாம் போட்டு நல்லா அவியட்டு. சூப்பரான முறையில் ஆட்டெலும்பு சூப் அப்படியே ரெடி ஆயிட்டு. இந்த சூடாற அப்படியே நாம் இந்த தேசி புளி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்படியே கொஞ்சம் சூடாகணும்னா அதையும் விட்டுட்டு குடித்தா அப்படி இருக்கும். பாருங்க, அப்படியே சைட் எல்லாம் இங்கே அப்படியே நல்ல கொழுப்புள்ள எலும்பெல்லாம் இருக்குது. அப்படியே எண்ணெய் படர்ந்து போயிருக்கு. இன்றைய தினம் மண் சட்டியில் வைத்த சூப்பரான ஆட்டெலும்பு சூப். ஆவி பறக்க பறக்க மண் சட்டியில் வைத்த ஆட்டெலும்பு சூப் அப்படியே இப்போ நாம் இந்த 4 சட்டிக்கையுமா அப்படியே விட போகிறோம். சுட்ட சுட தான் குடிக்கணும். சிலாப்பி மீனில் குட்டி குழம்பு மண் சட்டியில் அப்படியே பொரியலுக்கு எல்லாம் பாருங்கள், மஞ்சள் உப்பு தூள் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். பொரியலுக்கு எல்லாமே ரெடி வச்சுட்டேன். அப்புறம் வந்து பேனில் வடிவ எண்ணெய் கொதிச்சிட்டு பாருங்கள்.
வடிவா மொறு மொரண்டு மீன் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நாம் எடுப்போம். பியஞ்சால குளத்து மீன் குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. அப்படியே முட்டை நன்னி பட்டு போய். சரி சரி. அம்மா தந்ததான இறால் பப்படம் பொரிக்க போகிறேன். நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. போடவே டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்குது. இப்போ எப்படி பொறுமி வரப்புன்றதை பாருங்க. அப்படியே காய் மக்களே, பார்த்தீங்களா? நல்லா கொதிச்ச எண்ணெய் பட அப்படியே எப்படி வருதன் பொறுமி பொறுமி. உடனே ரெண்டாம் தரம் சாப்பிட்றேன். இது முதல்ல ஒரு வாட்டி அம்மா விட்ட பொரித்து சாப்பிட்டுட்டேன்.